வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி குருமா பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வறுத்து தக்காளி குருமா வச்சு பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 4 பல் பூண்டு, ஒரு விரல் சைஸ் வந்து இஞ்சி, ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு வறுத்துப்போம். சோம்பு போட்டுப்போம். எண்ணெயில் ஊற்ற செலவில்லை, வெறும் வானொலியில் வறுத்தா போதும். பொட்டுக்கடலை சேர்த்துப்போம். இப்போ பாருங்கள், பொட்டுக்கடலை பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சு, கலர் மாறிடுச்சு. இப்போ பூண்டு இஞ்சி சேர்த்துப்போம். இதோட அரை கப் தேங்காய் சேர்த்துப்போம். இந்த மாதிரி வறுத்து செஞ்சு பாருங்கள், குருமா சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். தக்காளி குருமாவுக்கு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோ ஆற வச்சு அரைச்சிக்கலாம். வறுத்த பொருள் ஆறிக்கிட்டு இருக்குது. தேங்காய் பொட்டுக்களையும் ஆறுது. கடாயில் நான் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அதுக்கு ஒரு சின்ன பட்டை, 2 சின்ன சைஸ் பிரியாணி இலை, 2 லவங்கம், கல்பாசியும் இது போட்டிருக்கேன். அது கொஞ்ச நேரம் பொரியட்டும். பட்டை லவங்கம் பொரிஞ்சிருச்சு. இப்போ 2 பெரிய சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துப்போம். 2 பெரிய சைஸ் வெங்காயத்துக்கு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையானது எடுத்துக்கலாம், உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள். வெங்காயம் நல்லா வதங்கி இருக்கிற இந்த மாதிரி கண்ணாடி பதத்தில் வதங்கினதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா சேர்த்துப்போம். நான் 2 தான் வச்சுருக்கேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் அதுக்கு. அதனால் நான் 2 பச்சை மிளகா மட்டும் சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு. தக்காளி சேர்த்துப்போம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். தக்காளி உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்து தக்காளி வதக்குங்க, நல்லா வதங்கிடும். கொஞ்சம் தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 1 ஸ்பூன் மிளகாப்பொடி, 1 ஸ்பூன் அரை ஸ்பூன் தனியாப்பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். தக்காளி பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி சேர்த்துப்போம்.
கொஞ்சம் மூடி போட்டுப்போம். இப்போ அந்த வறுத்து வச்ச பொருளை சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஆறிடுச்சு. நல்லா நல்லா இதை வலுவலுன்னு அரைச்சிக்கலாம்.
இதாயிடுச்சு.
இப்போ நல்லா வலுவலுன்னு இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துடலாம். தக்காளி பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. தக்காளி வெங்காயமும் இப்போ அரைச்சதை இதில் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துங்க. நல்லா தண்ணியாட்ட வைங்க, அப்போ தான் தக்காளி குருமா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துப்போம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா பொட்டுக்கடலை சேர்த்துக்கனால திக்னஸ் கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். இந்த மாதிரி வறுத்து அரைச்சி செஞ்சு பாருங்கள். தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, புரோட்டாக்கெலாம் தக்காளி குருமா. கொஞ்ச நேரம் பாருங்க, குருமா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துப்போம். நல்லா வாசனையாக இருக்கும். சோம்பு நுணுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை லாஸ்ட்டாக சேர்த்துப்போம். கொத்தமல்லியும் சேர்த்துப்போம் கொஞ்சம். இந்த மாதிரி குருமா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி இட்லி தான் சுட போகிறேன். இட்லி சுட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, நான் இட்லி சுட்டுட்டேன். குருமா எப்படி இருக்குன்னு ரெடி பண்ணி பார்த்துக்கலாம். சுட சுட ஆவி பறக்க இட்லி தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.